நீங்கள் எல்லாருமே வெறும் 1999 ரூபா இன்வெஸ்ட் பண்ணுற மூலியமாக அடுத்த ரெண்டாவது நிமிஷத்தில் 17,600 ரூபா ஏன் பார்த்தீங்கன்னா பண்ண முடியும். எப்படி அப்படின்ட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு மேலே நீங்கள் எல்லாருமே நம்மளோட சேனலுக்கு பார்த்தா வரீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே அந்த பெல் ஐக்கானையும் ஆலில் போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு மேலே this video sponsor by Tricks Tamizha. இவங்க கடந்த 2 வருடங்களாக யூடியூப்பில் சரியான கண்டென்ட் கொடுக்காதனால இருக்கிற இடத்துல அப்படியே இருக்காங்க. இதுக்கப்புறம் தரமான கண்டென்ட்லாம் கொடுத்து 2024 கொடி கட்டி பறப்பாங்க. இன்னைக்கு காலையில் 6 மணி இருக்கும். நான் பார்த்தீங்க அப்படின்னா வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா Instagram பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கிருந்தேன். அப்போ கீழே பார்த்தீங்கன்னா நட்ராஜ் கம்பெனிலேருந்து நமக்கு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வருது. இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா பென்சில் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த பென்சில்லாம் வந்து அடுக்கிற மூலியமாக நமக்கு வந்து ஒரு இன்கம் ஜென்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா 15,000லேருந்து 30,000 ரூபா முடியும் ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நம்மளாம் மாடா உழைச்சோம்னாலே 10,000 தான் சம்பளம் தர்றாங்க, இருந்தாலும் இந்த 15,000 அதிகமாக இருக்கே அப்படிங்கிறக்காண்டி நானுமே பார்த்தீங்க அப்படின்னா உண்மை அப்படின்னு நினச்சிட்டு உள்ளே போகிறேன். உள்ளே போனோம்னா ஃபர்ஸ்ட் ஒருத்தனை வாட்ஸ்அப்பில் போயிட்டு ஒரு மெசேஜ் பார்த்தீங்கன்னா அனுப்புகிறோம். ஸோ அப்போக்கெல்லாம் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வேலை மற்றும் நிறுவனத்தின் விவரங்கள் அப்படின்ட்டு ஒரு சேட் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா படித்து பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே நம்புற மாதிரி தான் இருக்கும். மெயினாக அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட அட்ரஸ் ப்ரூஃபு இல்லை அப்படின்னா ஐடி கார்டு ஏதாச்சும் ஒன்று இருக்க மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரூஃப் வேணும். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா நம்மளோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா ஒன்று வேணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்ஸ்டலேஷன் ஃபீஸாக வந்து 650 ரூபா நம்ம வந்து அவங்களுக்கு பே பண்ணணும். அந்த 650 ரூபாயில் 50 ரூபாயை மட்டும் அவங்க வச்சுக்கிட்டு மிச்சம் இருக்க 600 ரூபாய் நம்மக்கிட்டே பார்த்தீங்கன்னா கொடுத்துருவாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க அனுப்புன அந்த ஒரு ரிப்பீட்டட் மெசேஜில் இருக்க கண்டென்ட்டு. இதுக்கப்புறம் நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள்ட்ட கேட்டிருந்தேன். ஸோ ஓகே, என்கிட்ட ஆதார் கார்டு இல்லை, ஃபோட்டோலாம் இருக்குது, அட்ரஸ்லாம் நான் தர்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அதுக்கு அவங்க வந்து ரிப்ளையாக பார்த்தீங்கன்னா ஒரு மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க. நீங்கள் ஆர்வமாக இருந்தால் ஆதார் அட்டையோட 2 புறத்தையும் செல்ஃபி எடுத்து அனுப்புங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் உடன்பாடு இல்லை. நான் ஆதார் தரல, என்கிட்ட அமௌண்ட் இருக்குது, அட்ரஸ் தர்றேன் அப்படிங்க போட்டாவே வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு உங்களோட ஐடியில் ஏதாச்சும் ஒன்றை வந்து நீங்கள் தரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் எப்படி உங்களை நம்புறது அப்படின்னு கேட்டதுக்கு ஒரு அரசு நிறுவனம் லிமிடெட் சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அதோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆன்லைனில் இருக்காங்களா இல்லையா அப்படின்னு எதுவுமே பார்த்தீங்கன்னா காமிக்கலை. சரி ரைட், இதெல்லாம் யார் பண்ணுறது அப்படின்ட்டு நீங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா யோசிச்சிருப்பீங்க. வேறு யார், நம்ம வடக்கு தோழர்கள் தான் பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா பண்ணுறது. ஸோ அவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிருப்பாங்க போல். அது புத்துக்கு அவங்களோட ப்ரொஃபைல் உள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா லொக்கேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நியூ டெல்லி, டெல்லி, இந்தியா அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டு பார்த்தீங்கன்னா மாஸ் பார்த்தீங்கன்னா காமிச்சிருக்காங்க. மெயினாக நான் எதுக்காண்டி இன்றைக்கி இந்த டாபிக் எடுத்திருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க இந்த ஒரு ஸ்கேமில் மாட்டி அவங்களோட மணியை வந்து பார்த்தீங்கன்னா இழந்திருக்காங்க. ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்போர்ட்டர்ஸ், ஃபாலோவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் யாருமே வந்து இழக்கக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி தான் நான் போட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஒருத்தவங்க அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த ஒரு ஆடை வந்து பார்த்தீங்கன்னா Instagramல பார்த்துருக்காங்க. சமீப காலமாக இருக்கிற எல்லா ஸ்கேம்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா இது பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் தான் பார்த்தீங்கன்னா நடக்குது. ஏதோ ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்து நம்ம கிளிக் பண்ணையில் நம்மளோட டேட்டா வந்து திருடுறாங்க, இல்லை அப்படின்னா அவங்க வந்து நம்ம மூலியமாக எப்படியோ வந்து பணியை வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணிக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்ததுக்கப்புறம் அவங்க சொன்ன மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு 650 ரூபா பேமெண்ட்டுமே பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. கொடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ரிப்பீட்டடாக பார்த்தீங்கன்னா ஒரு மெசேஜ் வருது. அடுத்த 2 நிமிஷத்தில் 1999 ரூபா நீங்கள் டெபாசிட் செஞ்சீங்க அப்படின்னா அடுத்த 2 நிமிஷத்தில் 1700 ரூபா உங்களோட கணக்குக்கு வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை கேட்டு அவங்களோட அக்கௌண்ட் பேலன்ஸ் செக் பண்ணப்போ அவங்களோட அக்கௌண்ட்டில் வந்து பேலன்ஸ் கம்மியாக இருந்திருக்கு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யூடியூபரை கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் அமௌண்ட் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அந்த யூடியூபர் யாருமே இல்லை, நான் தான். ஆனால் என்னோடய அக்கௌண்ட்லேயே பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் அவங்க கேட்டதோட கம்மியாக இருந்ததுனால ஏன் எதுக்கு அப்படின்னு விசாரித்தப்ப தான் எனக்கு இந்த டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் ஃபேக்கு அப்படின்ட்டு அவங்க என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்தீங்களோ எல்லாத்தையுமே கொடுங்க அப்படின்ட்டு அவங்க வந்து கலெக்ட் பண்ணப்ப அவங்க பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணியிருந்தாங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம A2D இருக்காப்புல, அவர் என்னதான் கதறினாலும் இந்த மாதிரி ஏமாறுறவங்க ஏமாந்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு யாரும் ஏமாறாமல் இருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கூட சேட் பண்ணிக்கிட்டே இருந்தப்போ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐடி கார்டு பார்த்தீங்கன்னா போட்டு கொடுத்துருக்காங்க. 650 ரூபா பே பண்ணதுக்கு ஏதாச்சும் அட்டாச் வேணும்ல, அதுக்காண்டி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு கார்டு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதில் வந்து டேட் ஆஃப் பர்த் தப்பு, எல்லாமே தப்பு. அது போதுக்கு நடராஜ் பெஞ்சலோட பாக்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யார்ட்டாச்சும் ஏற்பாடு செஞ்சு உடனே வந்து டெபாசிட் செய்யுங்க. 1999 2 நிமிஷம் மட்டும் பார்த்தீங்கன்னா இருக்கான். அதில் 2 நிமிஷம் கழித்து 1700 ரூபா நமக்கு திருப்பி தர்றோம். இதை தான் பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக பார்த்தீங்கன்னா இது பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு அரசாங்க நிறுவனம், எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் 1997 70 ஸ்க்ரீன்ஷாட்டை மட்டும் அனுப்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் நடந்ததை தான் பார்த்தீங்கன்னா என்கிட்ட கான்டாக்ட் பண்ணப்போ நான் இந்த மாதிரி சொன்னேன். அதுக்கப்புறம் அவங்க பிளாக்கில் போட்டாங்க. இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா ஸ்கேமில் நீங்கள் மாட்டாமல் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரே வழி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திங்கிங்லாம் உள்ளது வந்து சர்ச் பண்ணக்கூடாது. நீங்கள் ரிப்பீட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி ஏர்ன் பண்ணுறதை பற்றி சர்ச் பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்தடுத்து உங்களுக்கு வரக்கூடிய எல்லா ஆடுமே வந்து பார்த்தீங்கன்னா மணி ரிலேட்டடாக அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா வரும். இதனால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஆசை இல்லாமல் இருந்தாலுமே உங்களோட ஆசையை வந்து அந்த அட்வர்டைஸ்மெண்ட் மூலியமாக தூண்டி விட்ருவாங்க. இப்போ நான் நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் பார்த்துக்கிறீங்க அப்படின்னா அப்போ கீழே வந்து ஆடு வரத்தான் செய்யும். ஏன் இப்போ இந்த நீங்கள் வீடியோவை கிளிக் பண்ணையில் கூட உங்களுக்கு ஆட் பார்த்தீங்கன்னா வந்திருக்கும். பட் அந்த ஆடை பார்த்து நம்ம ஏமாந்தோம் அப்படின்னா அது நம்மளோட தப்பு தான். ஏமாறுறவங்க இருக்கிற முடிய ஏமாத்துறவன் ஏமாற்றிட்டு தான் இருப்பான். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து ஏர்ன் பண்ணுற மாதிரி ஏதாச்சும் ஜாப் இருக்குது, முக்கியமாக வந்து பே பண்ணி ஏர்ன் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னா அது எல்லாத்தையுமே வந்து அவாய்ட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு A2D 2 A2D எத்தனை A2D வந்தாலுமே பார்த்தீங்கன்னா பத்தாது அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு எக்கச்சக்கமான ஸ்கேம் பற்றி சொல்லிக்கிருக்காரு. அதையும் தாண்டியுமே நிறைய பேர் இன்னுமே மாட்டிக்கிருக்கீங்க. ஸோ அது எல்லாத்துக்குமே காரணம் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூபர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவேர்னஸ் கொடுக்கணும் அப்படின்னு தான் என்னோட வேண்டுகோள். மற்றபடி பார்த்தீங்கன்னா கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் ஒருத்தர் மூலியமாக ஒரு குறிப்பிட்ட நபர் போய் ரீச் ஆகுது அப்படின்னா நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா இது ஒரு டாப்பிக்காக எடுத்தோம் அப்படின்னா எல்லாருக்குமே போயிட்டு ரீச் ஆகும். இதனால வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு தோழர்கள் பாதிக்கப்படுவார்கள் அண்டு ஸ்கேம் செய்கிறவங்க பாதிக்கப்படுவாங்க. பட் ஸ்கேமில் மாற்றுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட மாட்டாங்க அப்படிங்கிற மட்டும் சொல்லிக்கிறேன். இந்த மாதிரி ஆட் பார்த்துட்டு அதில் போயிட்டு கமெண்ட் பார்த்து நிறைய பேர் செக் பண்ணியிருப்பீங்க. அதில் வெறும் பாசிட்டிவாக இருக்கும். ஸோ அதை நம்பியுமே நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க.
ஒரு மனுஷன் கஷ்டப்பட்டு காசு கொடுத்து ஆட் பண்ணுறான் அப்படின்னா அதில் போய்ட்டு நெகட்டிவ் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நேரம் கூட ஆகாது. நீங்கள் என்ன தான் நெகட்டிவாக பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலுமே அதை ரிமூவ் பண்ணிட்டு அவன் பாட்டுக்கு அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டு தான் இருக்க போகிறான். முடிஞ்ச அளவுக்கு ஆன்லைனில் இந்த மாதிரி பிஸ்னஸ் இருக்குது, இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், இந்த மாதிரி அமௌண்ட் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி எந்த ரிலேட்டடாக வீடியோ வந்தாலும் சரி எல்லாத்தையுமே ஸ்கிப் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் வச்சிருக்க காசு ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிற மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. என்னதான் இந்த மாதிரி ஸ்கேம்லாம் நம்ம வடக்கு தோழர்கள் செஞ்சாலுமே ஏமாறுறது பூராமே நம்ம தெற்க இருக்க தோழர்கள் தான். மெயினாக பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்கேமில் வந்து ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஏமாந்துக்கு இருக்காங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்தபடி நம்ம வேலை செய்கிறோம், ஸோ அதனால் வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹோம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கிடச்சிரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்த ஆடை வந்து கிளிக் உள்ளே போகிறாங்க. உள்ளே போனதுக்கப்புறம் சம் ஃபீஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை ஃபஸ்ட் ஒருத்தனை வாங்கிக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து அவங்களோட வேலையை காமிச்சிட்டு அப்படியே பிளாக் போட்டு போயிடுறாங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ், ஆதார் கார்டு, ஃபோட்டோ அந்த மாதிரிலாம் வாங்குறாங்க அப்படின்னா அந்த ஃபோட்டோவை அவங்க எப்படி நினச்சாலும் அதை வந்து மாடிஃபை பார்த்தீங்கன்னா பண்ண முடியும். ஏன்னா இப்போ இருக்க ஏஐ எல்லாம் வந்து அவ்வளோக்கு டெக்னாலஜியாக பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி சுச்சுவேஷன்லையுமே நீங்கள் போயிட்டு அவங்கள்ட்ட மணியை கொடுத்து ஏமாறுறீங்க அப்படின்னா உங்களை மாதிரி முட்டாள் பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த ஆன்லைனில் மணி ஏர்ன் பண்ணுறான் அப்படிங்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. நிறையா ஸ்கேம் ஆன்லைனில் இருக்குது, நிறையா ஸ்கேமே பார்த்தீங்கன்னா நடந்துக்கு இருக்குது. அது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா மாட்டிக்காமல் தப்பிக்க வேண்டியது எல்லாமே உங்களோட கையில் தான் இருக்குது. இப்போ நீங்கள் வச்சிருக்க இந்த ஸ்மார்ட் ஃபோனில் ஏதாச்சும் ஒன்று சர்ச் பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்த செகண்டே அது ரிலேட்டட் எல்லா இடமே பார்த்தீங்கன்னா வரும். அது காரணம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வச்சிருக்க ஸ்மார்ட் ஃபோனுமே பார்த்தீங்கன்னா உங்களை வாட்ச் பண்ணிக்கிட்டு தான் பார்த்தீங்கன்னா இருக்குது. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்க எல்லாருமே உங்களை வாட்ச் பண்ணிக்கிருக்காங்க அப்படிங்கிற மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட பார்த்தீங்கன்னா முடிக்கிறேன். இதில் வந்து வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் கம்பல்சரி கமெண்ட் பண்ணலாம். இல்லை இதுக்கு மேலே இது மாதிரி ஆன்லைனில் ஏதாச்சும் ஒரு மோசடியில் நீங்கள் மாட்டிருக்கீங்களா, இல்லை உங்களோட மணியெல்லாம் கொடுத்துருக்கீங்களா அப்படின்ட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கீழே கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கலாம். அட்லீஸ்ட் இந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷன் மூலியமாக ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வந்து அந்த ஸ்கேமில் மாட்டாமல் இருப்பாங்க. அதுக்காண்டி மட்டும்தான் தவிர்த்து வேறு எதுக்காண்டி கிடையாது. இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். இதுக்கப்புறம் யாரும் பார்த்தீங்கன்னா ஆன்லைனுக்கு இந்த மாதிரி ஸ்கேம்லாம் பார்த்தீங்கன்னா மாட்டிக்காதீங்க. உங்களோட காசு, உங்களோட பணம் எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. Thanks for வாட்சிங். Love to all. See you back next ஒரு தரமான வீடியோவில் சந்திக்கலாம்.